போதைப் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் கிரீன் ட்ரீம்ஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் ஆரோக்கியமான சமூக மாற்றத்திற்காக பல விழிப்புணர்வுகளை தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தற்போது சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்புக்காக தனியார் கல்வி நிறுவனத்துடன் இணைந்து போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மதுரவாயல் சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் பூபதி சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். பேரணியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு எதிரான பதாகைகளை ஏந்தி சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் காற்று மாசை கட்டுப்படுத்தும் விதமாக 50க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து போலீசார் பலரும் கலந்து கொண்டு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்தின் முயற்சிக்கு பாராட்டு தெரிவித்தனர்.